பண்டிகைகளை ஆசரிக்க நீங்கள் மிகுந்த முயற்சிகளை செய்தீர்கள். நீங்கள் ஊக்கமாக ஜெபம் செய்த விருப்பங்கள் யாவும் நிறைவேறி அபரிவிதமான பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் அபரிவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்காகவே தந்தை உங்களுக்கு கட்டளையிட்டதை செய்யும்படி சொல்கிறார். அதை நிச்சயமாக செய்வோம். அவர் உங்களிடம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும் ஆராதனை சேவைகளை கலந்து கொள்ளவும் ஜெபம் செய்யவும் சொல்கிறார். இவை அனைத்துமே உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காகவே. ஆசீர்வதிக்கப்பட்ட ஓய்வு நாளை ஆசரிக்கும்படி உங்களை அனுமதித்ததற்காகவும் உங்கள் ஜெபங்களின் வாயிலாக உங்களுக்கு பரிசுத்த ஆவியை வழங்கியதற்காகவும் அனைத்திற்கும் மேலாக உங்களை பரலோக ராஜ்யத்திற்கு வழிநடத்தும் நித்திய ஜீவனை வழங்குவதற்காகவும் நீங்கள் எப்பொழுதுமே தந்தைக்கு நன்றி சொல்ல வேண்டும். தேவன் உங்களை எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்கிறார். நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டியவர்கள். நீங்கள் வலியோ துக்கமோ இல்லாத சந்தோஷம் மட்டுமே பொங்கி வழியும் இடமான பரலோக ராஜ்யத்திற்கு செல்கிறீர்கள். நீங்கள் மகிமைமிக்க பரலோக ராஜ்யத்திற்கு பிரவேசிக்கும்படியாக தந்தை முதல் வருகையின் போது இயேசு என்ற நாமத்தினால் வந்து உங்களது தண்டனையை சுமப்பதற்காக சிலுவையில் அறையப்பட்டார். தமது இரண்டாம் வருகையில் முட்களால் ஆன மாம்சத்தை அவர் அணிந்தார். முப்பத்தி ஏழு வருடங்கள் அவர் உங்களுக்காக காலையிலும் மாலையிலும் ஜெபம் செய்து உபவாசம் இருந்து உங்களை ரட்சித்தார். நமது குடும்ப உறுப்பினர்களுக்காகவும் ஜெபம் செய்து ரட்சிப்பின் மதிப்பை உணராதவர்களுக்கு அதன் மதிப்பை வழங்குவோமாக. ஆராதனை சேவையில் கலந்து கொள்வது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதையும் ஒரு ஆத்துமாவை ரட்சிப்பதென்பது எவ்வளவு மகத்தான ஆசீர்வாதம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனை தந்தை என்று அழைக்க முடிந்தவர்களாக உங்களுக்கு நித்திய ஜீவனையும் நித்திய பரலோக ராஜ்யத்தையும் வழங்கிய தந்தைக்கு நன்றி செலுத்தி சந்தோஷமாக வாழ வேண்டும்.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்பவர்களே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்பதும் கூட தேவனுடைய சித்தமாகும். இந்த உலகில் மிகுந்த கவலைகள் கொண்ட ஜனங்கள் முகத்தை கோபமாக வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நல்ல காரியங்களை அனுபவம் செய்கிறவர்களோ புன்னகைக்கிறார்கள். நாம் சந்தோஷம் மட்டுமே பொங்கி வழியும் நித்திய ஜீவன் வாக்குத்தத்தம் செய்யப்பட்டுள்ள அழகான பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதால் கோபமான முகத்துடன் இல்லாமல் எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வது போலவே நம் மகிழ்ச்சியான தோற்றம் வெளிப்படும் போது நம்மை சுற்றியுள்ளவர்கள் நம்மை பார்த்து அந்த உறுப்பினர் ரட்சிக்கப்பட்டதால் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார், நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பார்கள். சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் போது நீங்கள் துன்புறுத்தப்பட்டாலும் கூட பரலோகத்தில் உங்களது பலன் மிகுதியாய் இருக்கும் என்பதால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியான இருதயத்தை கொண்டிருக்கும் போது நமது சகோதர சகோதரிகளை கண்டுபிடிக்க விரும்புவீர்கள். மேலும் நித்திய ஆசீர்வாதங்களும் மகிழ்ச்சியும் அனுபவிக்கும் பரலோக ராஜ்யத்திற்கு நான் தனியாக செல்லாமல் பாவப்பட்ட ஆத்துமாக்களை என்னுடன் அழைத்து செல்ல வேண்டும் என்ற சிந்தனையினால் அன்பு வளர்ச்சி அடைகிறது. இப்படிதான் உங்களால் கனி கொடுக்க முடியும். மரிக்கும் ஆத்துமாவை தேவன் பக்கம் வழிநடத்துவதில் மிகுந்த சந்தோஷமும் பலனும் இருக்கின்றன. மேலானவைகளையே நாடுங்கள் என்று வேதாகமம் நம்மை அறிவுறுத்துகிறபடியே எதிர்மறையான எண்ணங்களை கொண்டிருப்பதற்கு பதிலாக பரலோகம் செல்வதற்கான சந்தோஷத்தை பற்றி சிந்தியுங்கள். நாம் அங்கு அநேகரை வழிநடத்தும் போது அது நமக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை வழங்குகிறது. நமக்கு முன்பாக சந்தோஷமான நாட்கள் மட்டுமே இருக்கின்றன. தொடக்கத்தில் நாம் இழிவாக கருதப்பட்டோம். ஆனால் இப்போது பூமியின் சகல தேசங்களுக்கு மத்தியில் நாம் புகழ்ச்சியையும் கனத்தையும் பெறுவோம் என்ற தீர்க்கதரிசனத்தின்படி நம்மை சுற்றியுள்ளவர்கள் தேவனுடைய சபையை ஒரு நல்ல சபையாக சரியாக அங்கீகரிக்கிறார்கள். நீங்கள் புதிய உடன்படிக்கையின் ஒளியை அதிகமாக பிரகாசித்ததால் இருள் விலகி ஜனங்கள் ஒளியை பார்க்க தொடங்கியுள்ளனர்.
இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு சீஷர்கள் ஆர்ப்பரித்த போது ஒரே நாளில் மூவாயிரம் மற்றும் ஐந்தாயிரம் ஜனங்கள் வழிநடத்தப்பட்டனர். நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பதால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பிரசங்கமாகும். இப்பொழுதுதான் புகழ்ச்சியாக்கப்பட வேண்டிய நேரமாகும். எனவே முன்னோக்கி சென்று நம்பிக்கையோடும் வைராக்கியத்தோடும் பிரசங்கியுங்கள். கூடார பண்டிகையின் போது பெற்ற பரிசுத்த ஆவியை மறைத்து வைக்காமல் பரிசுத்த ஆவியின் இயக்கத்தில் சுறுசுறுப்பாக பங்கு கொண்டு அனைத்து இடங்களிலும் பிரசங்கிப்போமாக. நீங்கள் பேரழிவுகள் நெருங்க முடியாத அமைதியான வாசஸ்தலமான சியோனிலே தேவனுடைய பாதுகாப்பின் கீழ் இருப்பதால் எப்போதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும். தயவு செய்து வேதாகமத்தை திறந்து ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ள சியோனுக்கு வர வேண்டும் என்பதை அநேகருக்கு காண்பியுங்கள். வருகையிலும் ஆசீர்வதிக்கப்படவும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்படவும் தயவு செய்து அவர்கள் தேவனுடைய வார்த்தையை கைக்கொள்ள உதவுங்கள். தடுமாறுகிறவர்களும் துன்பப்படுகிறவர்களும் எப்பொழுதும் சந்தோஷமாக வாழும்படி புதிய உடன்படிக்கையின் பஸ்காவின் வாயிலாக அவர்களுக்கு ஜீவ விருட்சத்தையும் பரலோக ராஜ்யத்தையும் வழங்குங்கள். சியோனின் பிள்ளைகள் அனைவரும் அநேக ஜனங்களை தேவன் பக்கம் வழிநடத்தி பரலோக ராஜ்யத்தில் இருக்கும் தந்தையிடமிருந்து எண்ணற்ற விருதுகளையும் புகழ்ச்சிகளையும் பெற்று தேவனை பிரியப்படுத்துவார்கள் என்று நம்புகிறேன்.